வச்சு அடித்து விரட்டுறாங்க, பார்க்கவே கஷ்டமாக இருக்குது. என் தரப்பில் நான் என்ன செய்ய வேண்டும், ஆலோசனை கூறுங்கள். ஒரு விஷயங்க, அதான் நான் சொல்கிறேன், இங்கே சாப்பாடு போடுறவனா அகேன்ஸ்டாக நிறைய பேர் உருவாகிட்டே தான் இருப்பாங்க. ஏன்னா அவங்களுக்கு அவங்களுடைய ஃப்ரீடம் கெடுதுன்னு நினைக்கிறாங்க. அதே மாதிரி இங்கே வந்து இவங்களை கேட்குறதுக்கு ஆள் இல்லை, இவங்க வந்து ஒரு அனாதை, ஸோ இவங்களுக்கு நாதி கிடையாது அப்படிங்கிற ஒரு உளவியல் வந்து இங்கே எல்லாத்துக்குமே இருக்குது. நாய் தானே அப்படின்னு. மனித உயிர் மேலானதா அப்படிங்கிற கேள்வி வரும்போது என் மனசுக்குள்ளே இங்கே நடக்கிற நம்ம சமுதாயத்தில் நடக்கிற விஷயங்களை பார்க்கும்போது இருக்கிறதுலேயே கேவலமானது மனித உயிர் தான் அப்படிங்கிறத நம்ம வந்து ஆணித்தரமாக நம்பணுங்க. இதை வந்து நம்ம குழந்தைகளுக்கு சொல்லித்தரணும். நீ வந்து கேவலமான சமுதாயத்தில் பிறந்திருக்கடா, உன்னை சுற்றி உள்ளவங்க ஃபுல்லாக நல்லவங்க கிடையாது, அப்படிதானே போயிட்டுருக்கு. இங்கே தொட்டா தப்புன்னு சொல்லு, இப்படி அப்படிதானே இங்கே உருவாக்கி வச்சுருக்காங்க நம்மளை. ஸோ நம்ம அதிலிருந்து வேறுபட்டு இருக்கோம். சும்மா இல்லைங்க, தன் வாசலில் ஒரு தன்னுடைய சக இனம் இல்லை, சக உயிரை மதித்து நம்ம உணவளிக்கிறோம். அதை கூட தடுக்கிறான்னா அவன் எவ்வளோ ஒரு கேவலமான மென்டாலிட்டி உள்ளவனாக இருப்பாங்கிறத நம்ம பிள்ளைங்களுக்கு சொல்லித்தரணும், அடுத்த தலைமுறைக்கு சொல்லித்தரணும். இப்போ நான் இவ்வளவும் நான் ஒருத்தனும் நான் ஏன் ப்ளேம் பண்ணுறேன், எனக்கு என்ன தேவையா, நான் இவ்வளோ ஏன் ப்ளேம் பண்ணுறேன்னா நம்ம சமுதாயம் அடுத்து வர குழந்தைகள் வந்து இவங்கள மாதிரி ஆள் கூட சேர்ந்து குட்டிச்சோராக தான் போகும் இந்த சொசைட்டி, இந்த பூமியை குட்டிச்சோராக போகும். நம்ம அதை தடுக்கணும். அப்போனா நம்ம இறக்க குணத்தை உள்ளே கொண்டு வரணும், பசியோட வலியை உள்ளே கொண்டு வரணும், அன்பை உள்ளே கொண்டு வரணும். அதுக்காக ஒரு மனுஷனை போய் கொஞ்ச நாள் சொல்ல முடியாது. ஏன்னா அவன் நம்ப முடியல, இங்கே எவன் என்ன பண்ணுறானே தெரியல. குழந்தைகளுக்கு நாய்க்கடியை விட பாலியல் துன்புறுத்தலாக இருக்கட்டும், அவங்களுக்கு இந்த மொபைல் ஃபோன் மூலிமா அவங்க அப்சர்வ் பண்ணுற விஷயங்களாக இருக்கட்டும், இதெல்லாம் வந்து ஒரு தகப்பனாக எனக்கு அந்த வருத்தம் இருக்குது இந்த சொசைட்டி மேலே. ஏன் இப்படி கேவலமாக போச்சு, ஒரு தகப்பனாக நான் அந்த என் பிள்ளைக்கு என்ன சொல்லித்தர முடியும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி விஷயங்கள் தான் நான் சொல்லித்தர முடியும். வெளியே இருக்கிற நல்ல விஷயங்கள், வெளியே நல்ல விஷயங்கள்லாம் ரொம்பலாம் இல்லை இந்த சொசைட்டியில். நம்ம விலங்குகளை காமிக்கலாம், அதை தவிர கோயிலுக்கு போனால் அதுவும் பாலிடிக்ஸு, சரி சர்ச்சுக்கு போனால் அதுவும் பாலிடிக்ஸு, மசூதிக்கு போனாலும் பாலிடிக்ஸ். ஸோ இது வந்து மனுஷன் உருவாக்கப்பட்ட கடவுளை வந்து குழந்தைகளுக்கு காமிக்க முடியல. அதை தாண்டி ஏதாவது ஒன்று இருக்குன்னா இரக்கம், அன்பு, பாசம், இதைத்தான் மதமும் சொல்லுச்சு. பட் அதை நம்ம போதிக்க முடியாத நிலைமையில இப்போ இருக்கோம். ஏன்னா இங்கே அடிப்படை சொசைட்டியில் வாழ்ந்துகிட்டு இருக்கோம். ஸோ அதனால் நம்ம விலங்குகள்கிட்ட இருக்க அன்பை நம்ம காமிக்கணும், இயற்கையை பற்றி நம்ம சொல்லித்தரணும். அதுவே வந்து தலைமுறையை காப்பாற்றுங்கிற நம்பிக்கையில் தாங்க எல்லாம் ஓடிக்கிட்டு இருக்கோம். சரிங்க, ஓகே. இப்படி அடித்து விரட்டுறாங்கன்னா தயவுசெய்து அவங்க அந்த உயிரை பண்ணுற கொடுமைகளை நம்மகிட்ட இருக்கிற ஒரே சோர்ஸு அதை வந்து டாக்குமெண்ட் பண்ணணும். நம்மகிட்ட அந்த கையில் ஒரு ஃபோன் இருக்குது, அதில் ஒரு கேமரா இருக்குது, அவனை வந்து வெளிக்கொண்டு வாங்க. இந்த மாதிரி அரக்கர்கள்லாம் நம்ம கூட வாழ்ந்துட்டு இருக்காங்கிறத நம்ம காமிக்கணும். அந்த உயிர் அங்கே துடிக்கும், கஷ்டப்படும், இறந்து போகும், இதெல்லாம் வந்து நடக்கத்தான் செய்யுது. இதை நம்ம தடுக்கலாம் முடியாது. ஏன்னா சட்டம் ஸ்ட்ராங்காக இல்லை.
நம்ம இங்கே சட்டத்தை நம்பி நம்ம வந்து எதுவும் பண்ண முடியாது விலங்குகளுக்கு. அந்தளவுக்கு இன்னும் ஸ்ட்ராங்கான சட்டம் வரல. ஸ்ட்ராங்கான சட்டத்தை வர வைக்கணும் அப்படின்னா இவங்களுக்கு எதிராக இவ்வளோ கொடுமைகள் நடக்குங்கிறத உலகத்துக்கு வெளிச்சம் போட்டு காட்டணும். நம்ம பக்கத்து வீட்டுக்காரனுக்கோ நம்ம இந்தியாவுக்கோலாம் இல்லை, இந்தியா மாதிரி ஒரு நாடு இருக்குது, அங்கே வந்து ஆன்மீக பூமி, மண்ணாங்கட்டி பூமின்னு நீங்கள் நிறையா இதை பரப்பி வச்சுருக்காங்க. நம்ம வெளிநாட்டவங்க பார்க்கும்போது, அந்த மக்கள் பார்க்கும்போது இந்தியாவில் ஒரு தெருநாய்க்கு ஒரு விலங்குகளுக்கு உணவளிக்க கூட இங்கே கொடூரமான அரக்கர்கள் இருக்காங்கன்னு நம்ம வெளிப்போட்டு காமிச்சா மட்டும்தான் இதை வந்து சட்டத்தை வந்து நம்ம ஸ்ட்ராங் பண்ண முடியும். அப்போ தான் குற்றங்கள் குறையும். விலங்க ஒன்றும் இல்லைங்க, இந்த அஜித்குமார் ஒரு பையனை வந்து கொன்னுட்டாங்க, போலீஸ் கஸ்டடியில் கொன்னுட்டாங்க. இதே எக்ஸாம்பிளை நான் கார்பரேஷனில் சொல்லுவேங்க. நாயை பிடிச்சிட்டு போய் கட்டி வச்சு ரஃப்பாக கம்பியை போட்டு இழுத்து அடித்து அது அது வந்து அது பண்ணுற சித்திரவதெல்லாம் கொடுமையாக இருக்கும். ஒரு மனுஷனுக்கு வந்தோடனே எல்லாரும் சேர்ந்து ஓடுறோம்ல, இங்கே நாய்க்குன்னு வந்தால் ஏன் ஓட மாட்டேங்கிறோம்? அந்த கொஸ்டின் ஏன் மனசில் வர மாட்டேங்குது அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா, நாய் தானே, அந்த நாய் தானே இப்போ அஜித்குமார் தானே, இப்போ அந்த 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 அதாவது இதுக்கு முன்னாடி ஒருத்தர் என்ன தாட்ஸ் கொண்டாங்களே கஸ்டடி இடத்துல. ஸோ இந்த மாதிரி அசால்ட்டாக நம்ம கடந்து போயிடுறோம். சின்ன உயிராக இருந்தாலும் நமக்கு சார்ந்த உயிராக இருந்தால் நம்ம கேள்வி கேட்க வரணும். அப்போ தான் இங்கே சட்டம் கடுமையாக்கப்படும், அப்போ தான் தண்டனைகள் குறையும். இல்லாட்டினா அப்படியே கூட்டிகிட்டே போகுங்க. நான் நிறையா பேசுகிறேன்னு நினைக்கிறேன், இன்றைக்கி இது போதும், ரொம்ப எமோஷனல் ஆகிட்டேன். சரி, ஓகே. இந்த பேசுகிறது மேபி இந்த யூடியூப் காரியம் ஆட்டோ டப்பிங் போட்டு எந்த லாங்குவேஜில் காப்பான்னு தெரியாது. இருந்தாலும் ஓகே, நான் பேசணும்னு தோணுச்சு பேசிட்டேன். ஓகே, நன்றிங்க.